கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் ராசிநாதன் நீச்சத்தில் நீச்ச பங்கத்தில் அப்படியே ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். பொதுவாகவே நீச்சத்தில் இருந்தாலே ஒரு சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏதாவது ஒன்றில் போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. பதினொன்றாம் இந்த இந்த மாதம் நடக்கிற நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு இருபது நாட்கள் பதினோராம் இடத்துல நீச்சனாக செவ்வாய் வந்து உட்கார்றார். செவ்வாய் நீச்சனாக வர்றது மிகப்பெரிய யோகம். அதாவது மூன்று எட்டு கூடிய அவயோக அவயோகரான செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் பதினொன்றாம் இடத்துல நீச்ச நிலையை அடையிறது. எதிர்ப்புகள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு முதல் பத்து நாளைக்கு பிறகு ஒரு இருபது நாள். ஆக எதிர்ப்புகளை இந்த மாதம் விளக்க முடியும். லாபங்கள் நன்றாக இருக்கும். சகோதர உறவுகள் நன்றாக இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு எட்டாம் இடத்துல சூரியன் உச்சமாகிறது என்பது பன்னிரெண்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் உச்சறதுனா உச்சமாகிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் நன்றாக இருக்கும். சிலருக்கு பாஸ்போர்ட் விசா போன்றவைகள் கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலத்தில் தூர இடங்களில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற இடங்கள்லேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்களுக்கு பிஆர் போன்றவைகள், கிரீன் கார்டு போன்றவைகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான மூமெண்ட்டு, அனுமதி, அதற்கான ஸ்டெப்பு, ஃபைல் மூவ் ஆகிறது, நீங்களே வந்து அப்ளிகேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சூரியனுடைய உச்சத்தினால பன்னிரெண்டாம் அதிபதி எட்டில் உச்சமாக இருக்கிறதுனால நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சரி, என்ன முதல் பதினஞ்சு நாட்களுக்கு என்ன நடக்கும்? பெண்களால் ஏதாவது மன கஷ்டம் வரும். காதல் காதலி விஷயங்கள், அதை எனக்கு வாங்கி கொடுக்கல, இதை உனக்கு வாங்கி கொடுக்கல, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு மாதிரியான சிக்கல்கள், நான் கேட்டதை நீங்கள் செய்யலை, நீங்கள் கேட்டதை செய்யலை, புருஷனை பற்றி பொண்டாட்டி சந்தேகப்படுறது, பொண்டாட்டியை பற்றி புருஷன் சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மாதத்தின் முதல் நாளில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு அஞ்சு கிரக சேர்க்கையின் மூலமாக ஏழாம் இடத்துல நட்புகள், உறவுகள், கணவன் மனைவி, காதலன் காதலி, இதில் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்தாங்க செய்யும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா நிலைமைகளையும் சமாளிச்சிருவீங்க, இதில் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். ஆக எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமை காத்து போக வேண்டிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் பிற்பகுதி நாட்கள் அப்படியே நல்லா, ஏன்னா எதிர்ப்புகளை தரக்கூடிய ராசிநாத நீச்சமாகின்ற அதே நேரத்தில் ஆறு எட்டு கூடியவர் வலுவாகக்கூடாது. ஆனால் அந்த எட்டாம் அதிபதி நீச்சமாகிறது கடவுள் கன்னிராசிக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. பதினோராம் இடத்துல செவ்வாய் இருப்பது என்பது எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் நடந்திருந்த ஜெயிக்க முடியாத சில விஷயங்களை நீங்களே எல்லாவற்றையும் ஜெயிக்கக்கூடிய தன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காதுங்க. முதல் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாட்களுக்கு மட்டும் எதையும் நம்பாமல் ஒன்றுக்கு ரெண்டாக அப்படியே அவங்க என்ன சொல்கிறாங்க எது சொல்கிறாங்கன்றதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு நம்பக்கூடிய அமைப்புகள் உண்டு. கன்னிக்கு கவலை இல்லாத சுகமான நல்ல மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க இந்த ஏப்ரல் மாதம்.